குண்டும் குழியுமாக செங்கல்பட்டு பாலாற்று மேம்பாலம் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். செங்கல்பட்டு தேசிய நெடுஞ்சாலை பாலாறு மேம்பாலத்தில் இருபுறமும் குண்டும் குழியுமாக சாலை பெயர்ந்து எலும்பு கூடுகளைப் போல காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் பாலாற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. இதன் காரணமாக இருங்குன்ற பள்ளி பகுதியில் உள்ள பாலாற்று மேம்பாலம் குண்டும் குழியுமாக காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மேம்பால சாலை பணிகளுக்காக சுமார் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு மறுசீரமைக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மேம்பால சாலை ஆங்காங்கே குண்டும் குழியுமாக கம்பிகள் பெயர்ந்து எலும்புக்கூடு போல் காட்சியளிக்கிறது. சுமார் 30 வருடங்களுக்கு முன்பு இந்த பாலமானது கட்டப்பட்ட நிலையில் தற்போது பெய்த கனமழையால் சாலைகளில் பள்ளங்கள் ஏற்பட்டு கடுமையான சேதமடைந்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதனால் இங்கு பயணிக்கும் வாகனங்கள் ஆமை வேகத்தில் செல்வதால் நாள்தோறும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இரவு நேரங்களில் செல்லும் வாகனங்கள் பாலத்தில் ஏற்பட்டுள்ள பள்ளங்களில் விழுந்து அடிக்கடி விபத்துகளும் ஏற்படுகின்றன. எனவே இந்த மேம்பாலத்தின் இருபுற சாலைகளையும் மறுசீரமைத்து தர வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.